திருவெண்ணெய்நல்லூர் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. பண் இந்தளம், ராகம் மாயாமாளவ கவுளை, ரூபகதாளம், ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் நீ அல்லேன் எனலாமே. ஏ நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தெய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி புறவேன் பெறின் மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அடிகள் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. கண்ணார் மதி சூடி தழல் போலும் திருமேனி எண்ணார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய் மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வானீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலனேந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏ. காரூர் புனலெய்தி கரைகல்லி திரைகையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள் ஆரூரன் எம் பெருமாற்கு ஆள் அல்லேன் எனலாமே. ஏ. திருச்சிற்றம்பலம்.